ஹலோ madurai மக்களே, இன்றைக்கி நான் NRG ரெக்ரூட்மெண்ட்லேருந்து என்னென்ன ஜாப் கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் என்ன ஜாப்னா ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட் ஜாப்பு. இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் 35 இருக்கணும். டைமிங் வந்து மார்னிங் 8லேருந்து நைட் 8 வரை இருக்கலாம். சேலரி 12லேருந்து 15,000 வரை தராங்க. ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்கே இருக்குன்னா காளவாசலில் இருக்குது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா கீழே நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. செகண்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா பெட்ரோல் பங்க்கில் பம்ப் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நைட் ஷிஃப்ட் ஜாப்பு. இதுக்கு மேல் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு டைமிங் என்னென்னா நைட்டு 7 மணிலேருந்து காலையில் 9 மணி வரை. நடுவில் பிரேக்கும் விடுவாங்க. நைட் 11 மணிலேருந்து 3 மணி வரை. சேலரி 8,000லேருந்து 10,000 வரை. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்புவனம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரில அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டுக்கோங்க. அடுத்து என்ன ஜாப்னு பார்க்கலாமா? அடுத்த ஜாப் வந்து அட்மின் ஜாப் தான். இது telecalling plus front office cum admin தேவைப்படுறாங்க. இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி படிச்சிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக 1 இல்லைன்னா 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் எக்ஸல்லையும் டெலிகாலிங்லையும். இதுக்கோட சேலரி என்னென்னு பார்த்தோம்னா 12,000லேருந்து 14,000 வரை. டைமிங் 9:30லேருந்து 7 ஓ கிளாக் வரை. கண்டிப்பாக ஏஜ் 30க்கு கீழே இருக்கணும். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா வில்லாபுரத்தில். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்து என்ன ஜாப்னா ஆஃபீஸ் அட்மின். இதுக்கு ஃபீமேல் மேரிட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு எனி டிகிரி படிச்சிருக்கலாம். சேலரி 12,000லேருந்து 15,000 வரை கொடுப்பாங்க. கண்டிப்பாக 2 இயர்ஸ் வந்து எம்எஸ் ஆஃபீஸும் மெயிலும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோச்சடையில். கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களுக்கு டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் ஃபர்தராக கேட்டுக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியங்க. அடுத்து என்ன ஜாப்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டாக் மெயின்டெனன்ஸ். இதுக்கு வந்து மேல் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. சேலரி 15லேருந்து 18 வரை இருக்கும். ஏஜ் வந்து கண்டிப்பாக 35க்கு பிலோவாக தாங்க இருக்கணும். Dispatch stock, maintenance Excel, SAP இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா 2 இயர்ஸ் சாப் வந்து படிச்சிருந்துருக்கணும். இதுக்கு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா பைரவநத்தம் பறவையில் லொக்கேட் ஆகிருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்க கீழே நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ கேட்டுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.